வரும் செப்டம்பர் 13, 14 காஞ்சி மகா பெரியவர் சங்கராச்சாரியார் உத்தரவின்படி thiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலின் தலைமை குருக்கள் இளவரசு பட்டம் திரு PT Ramesh தலைமை குருக்களின் உழைப்பின்படி மாநாட்டு ஒருங்கிணைப்பாளராக அவர் செயல்படும் அவருடைய இணை செயலாளராக நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். இந்த மாநாடு வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார மாநாடு 13, 14 தேதி செப்டம்பர் மாதம் சனி ஞாயிற்றுக்கிழமை அன்று திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் அருணாச்சலேஸ்வரர் thiruvannamalai கிரிவல பாதை சுற்றி வலம் வரும்பொழுது ரமணாசிரமத்திற்கு சற்று முன்பாகவே அரசு கலைக்கல்லூரி அருகே சந்தைமேடு திடலில் மிக சிறப்பான மாநாடு பந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பத்திரிகை நண்பர்கள் அதை அனைவருக்கும் தெரியப்படுத்த வேண்டுகிறேன். இந்த மாநாட்டிற்காக ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காஞ்சி பீடாதிபதி மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜூயர் சடகோபன் மற்றும் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பீடத்தின் இளைய அடிகளார் செந்தில் குமார் அவர்களும், ஸ்ரீபுரம் வேலூர் நாராயணி பீடத்தின் சக்தி அம்மா அவர்களும், கலவை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமி அவர்களும், ரத்னகிரி பாலமுருகனடிமை சுவாமிகள் அவர்களும் கலந்து கொண்டு அருளாசி வழங்க உள்ளார்கள். இதுவரை வரலாற்றில் இல்லாதபடி ஒரே மாநாட்டு பந்தலில் அனைத்து பீடாதிபதிகளும், தமிழ்நாட்டின் அனைத்து மிகப்பெரிய மடங்களின் பீடாதிபதிகளும் எழுந்தருளி காட்சி தந்து பக்தர்களுக்கு அருளாசி தர உள்ள இந்த மாபெரும் நிகழ்ச்சியை திரு ரமேஷ் குருக்கள் முன்னெடுக்க துணை நின்று நான் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறேன். இந்த மாநாட்டின் சிறப்பம்சம் என்னவென்றால், 13ஆம் தேதி சனிக்கிழமை காலை 8:30 மணி அளவில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலுமிருந்து சிவாச்சாரியார்கள் குருமார்கள் வருகை தந்து அங்கே வீற்றிருக்க 1008 சிவாச்சாரியார்கள் ஒரு சேர மகா சிவ பூஜை நடைபெற உள்ளது. இந்த மகா சிவ பூஜையில் அனைத்து மரபினரும் சாதி வேறுபாடு இன்றி கலந்து கொள்ள சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஸ்ரீ சங்கராச்சாரியார் விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வீற்றிருக்க, மற்ற மடாதிபதிகள் வீற்றிருக்க, அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலை நோக்கி கிரி நோக்கி நாம் மிகப்பெரிய சிவபூஜை செய்ய உள்ளது. ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியாகும். அதைத் தொடர்ந்து அன்றைய தினம் மதியம் சிறப்பு ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடைபெறும். அதைத் தொடர்ந்து மாலை 3 மணி அளவில் அருணாச்சலேஸ்வரன் கிரிவல பாதையில் பழைய பஸ் ஸ்டாண்டு அண்ணா ஆர்ச் அருகே இருந்து மாபெரும் ஆன்மீக கலாச்சார எழுச்சி ஊர்வலம் நடைபெற உள்ளது. இதன் சிறப்பு அம்சம் அனைத்து வகையான சிவவாத்தியங்களும் மற்றும் அருணாச்சலேஸ்வரர் எழுந்தருள நால்வர் வீற்றிருக்க 63 எழுந்தருள மாபெரும் ஆன்மீக பெரும் ஊர்வலம் நடைபெற உள்ளது. இந்த ஊர்வலத்தில் எல்லா மரபினரும் அருணாச்சலேஸ்வரருக்கு ஆண்டாண்டுகளாக 1000 ஆண்டுகளாக பல்வேறு தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் குடும்பத்தாருடன் கலந்து கொண்டு அருளாசி பெற உள்ளார்கள். பொதுமக்களும் கலந்து கொள்ள வேண்டுகிறேன். மேலும் இந்த ஊர்வலத்தை தொடர்ந்து பீடாதிபதி மடாதிபதிகள் அனைவரும் ஒரு சேர பக்தர்களுக்கு அருளுரை வழங்க மாநாடு திடலில் மாலை 6 மணிக்கு மேல் வீற்றிருந்து அருளாசியும் பேருரையும் வழங்க உள்ளார்கள். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணி அளவில் 1008 சுமங்கலி திருவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது. இதன் சிறப்பம்சம் எல்லா மரபினரும் ஒரு சேர சாதி பாகுபாடின்றி மிக சிறப்பான விளக்கு பூஜை நடைபெற உள்ளது. இதில் லலிதா சகஸ்ரநாமம் உரைக்கப்படும். சிவாச்சாரியார்கள் வேத ஆகம மந்திரங்கள் முழங்க மிக சிறப்பான ஒரு பூஜை. இது ஒரு யாகம் அல்ல, ஒரு வேள்வி அல்ல, அதற்கும் மேலான ஒரு மிகப்பெரிய செயலை அங்கே அரங்கேற்ற உள்ளோம். அதைத் தொடர்ந்து நீதி அரசர்கள், மனித உரிமை கழக தலைவர் நீதி அரசர் அங்கே வருகை தந்து சிறப்புரை ஆற்ற உள்ளார். மேலும் மாலை அந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து இசைஞானி இளையராஜா அவர்களின் புதல்வர் திரைப்பட இசையமைப்பாளர் திரு கார்த்திக் ராஜா அவர்களின் மாபெரும் ஆன்மீக இசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இத்தனை சிறப்பு மிக்க நிகழ்ச்சிகளை அனைத்து ஏற்பாடுகளும் தரமான பல சூழ்நிலைகளை அங்கு உருவாக்கியுள்ளோம். அனைவரும் பெருமைப்படும் வகையில் இத்தகைய ஆன்மீக எழுச்சி மாநாடு நடைபெற உள்ளது. அனைவரும் வருக வருக என்று வரவேற்று வேண்டி விரும்பி அழைக்கின்றோம். இது ஒரு தனிப்பட்ட நிகழ்வு அல்ல, அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து அங்கே நிகழ்த்த உள்ளார்கள். அதை கண்டு களிக்க வேண்டுகிறேன். இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்துவது வேத ஆகம தேவார ஆன்மீக கலாச்சார அறக்கட்டளை. இதில் நிறுவனர்கள் பல பேர் இதற்கு புரவலர்களாக உள்ளார்கள். திரு அழகப்பன் அவர்கள், திரு வெங்கடேஷ் அவர்கள், திரு மீனாட்சி சுந்தரம் அவர்கள், இப்படியாக பல பேர் இதற்கு புரவலர்களாக உள்ளார்கள். அவர்களின் பிரதிநிதியாக இங்கே நான் வீற்றிருக்கின்றேன். நன்றி.